அரச மரம் அரச மரம் என்று ஒரு மரத்தை சொல்வார்கள். அதையே ஆங்கிலத்தில் Banyan Tree என்பார்கள். மரங்கள் பல வகைப்படும். ஆலமரம், அரச மரம், மூங்கில் மரம், வேப்ப மரம், பலா மரம் என பலவிதமான மரங்கள் இருந்தாலும் அரச மரம் என்று எதற்காக இந்த மரத்திற்கு பெயர் வந்தது என்றால், ஒரு அரசர் அவர் அந்த மரத்தின் அடியிலே நின்று கொண்டு அவர் தவம் இருந்தாராம். ஒரு மரத்தடியிலே ஒரு அரசர் நின்று கொண்டிருந்தாராம். தவம் கொண்டு தவம் செய்து கொண்டிருந்தாராம். அதனால்தான் அந்த மரத்திற்கு பெயரே அரச மரம் என்று பெயர் வைக்கப்பட்டது. எதற்காக அரச மரம், யார் அந்த அரசர் என்று பலருக்கும் தெரியாது. ஏனென்றால் பல பெயர்கள் காரண பெயர், ஏதாவது ஒரு காரணத்தை வைத்துத்தான் அவர்கள் பெயரை வைக்கிறார்கள், வைத்துள்ளார்கள். இப்போவுமே ஆணுக்கு ஒரு பெயர், பெண்ணுக்கு ஒரு பெயர், மாட்டுக்கு ஒரு பெயர், மரத்திற்கு ஒரு பெயர், ஒரு நிறுவனத்திற்கு ஒரு பெயர், இப்படி பெயரை வைக்கிறார்கள். அது அடையாளத்திற்காக. அப்படி என்றால் இந்த அரச மரம் யார் அந்த அரசர் என்றால் கௌதம சித்தார்த்தா, சித்தார்த்தா என்ற கௌதம புத்தர். அவர் அதிக மாதங்கள் அவர் தவம் இருந்தாராம். ஊன் உணவு இன்றி, தூக்கமின்றி அந்த மரத்தடியிலே தியானத்திற்கு தியானத்தில் இருப்பார் அவர். பல நாட்கள், பல மாதங்கள் அப்படித்தான் அவர் தவம் செய்து கொண்டிருந்தார், தியானம் செய்து கொண்டிருந்தார். கடைசியாக அவருக்கு ஞானம் கிடைத்தது. அதனால்தான் அந்த மரத்திற்கு அரச மரம் என்று பெயர் வந்தது. தற்பொழுது உங்களுக்கு அரச மரம் எப்படி வந்தது? அதற்கு இன்னொன்று சொல்வார்கள், அரசும் ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி என்பார்கள். ஆலமரமும் வேப்ப மரமும் பல்லுக்கு உறுதி என்று சொல்வார்கள். ஒவ்வொரு மரத்திற்குமே ஒரு குணம் உண்டு. தேக்கு மரம் என்றால் அதைவிட ஒரு சக்தியான வலுவான மரம் இல்லை. இந்த வேப்ப மரம் காற்று, மூலிகை காற்று என்றே சொல்வார்கள். அதனால் நோய்கள் வராது, அண்டாது. காற்றிலே பரவக்கூடிய நோய்கள் இந்த வேப்ப மர மரத்தில் இருந்தாலே அல்ல வீட்டில் வைத்திருந்தாலே நோய் கிருமிகள் வராது என்பதும் சொல்வார்கள். எனவே இப்படி இந்த மரங்களை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். எனவே நண்பர்களே, அரச மரம் எப்படி பெயர் வந்தது, பெயர் வைக்கப்பட்டது என்ற தகவல் எனக்கு தெரிந்தவரை உங்களுக்கு நான் சொல்லியுள்ளேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். இந்த காணொலியை என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம், அதற்காகத்தான் நான் இதை பதிவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. தற்பொழுது நான் கொளத்தூரில் இருந்து பேசிக்கொண்டிருக்கிறேன். எனக்கு எதிரே கிறிஸ்டல் விமன்ஸ் என்ற ஒரு கடை இருக்கிறது. அதன் வாசலில் நின்று கொண்டுதான் நான் பேசுகிறேன்.